வீடெல்லாம் நீங்க கட்ட முடியாது. செங்கலுக்கு வரி, சிமெண்ட்டுக்கு வரி, கம்பிக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி. வரி கட்டலாம், வீடு கட்ட முடியாது. இப்படி ஒரு நாடு. குழந்தைகள் சாப்பிடுகிற பிஸ்கட்டுக்கு 18 விழுக்காடு வரி. முதலாளிகளின் லாப தேவைக்கு விற்கிற குவியலுக்கு விற்கிற தங்க பிஸ்கட்டுக்கு 3 நாள் உட்கார்ந்து பேசி விவாதிச்சு 3 விழுக்காடு வரி விதிச்ச நாடு நம்முடைய நாடு. நீ பெரிய ஆள் தானே, மக்களின் நலன் சார்ந்த ஆட்சி முறையை நிர்வாகத்தை செய்யற மேதை தானே, அவர்களுக்கு வரியை குறைக்கிற? நீ விதிச்ச வரி மக்களை பாதிக்கிறது. அந்த பாதிப்போட தேர்தலில் நின்றால் நீ தோற்று போவாய். அதுக்கு பயப்படுற. அது அப்படி நாசம் போயிடுச்சா? அதை விடு. நம்ம என்ன கேட்கிறோம் இந்த ஆட்சியாளர்கள்ட்ட? நாடெங்கிலும் சரக்கு மற்றும் சேவை வரியில் மொத்த வருவாய் பெருக்கம் எவ்வளவு? ஒரே ஒரு முறை நிதிநிலை அறிக்கையில் இந்த நாடெங்கிலும் இந்த ஜிஎஸ்டி வரியால் இவ்வளவு வரி வருவாய் பெருக்கம் வந்திருக்கிறது. இந்த பணம் பெருக்கம், இந்த வருவாய் மக்களுக்கு இப்படிப்பட்ட திட்டங்களாக பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. ஒரே ஒரு முறை எப்படி இருக்கு? நாட்டில் பாராளுமன்றத்தின் நிதிநிலை அறிக்கையிலே தூய காற்றுக்கு 4200 கோடி ஒதுக்கிய நாடு உலகத்திலே என் நாடுதான். தூய காற்றுக்கு, தூய காற்றை எப்படி கொண்டு வந்து மக்கள் கொடுப்பிய? எப்படி எப்படி இடுப்புல ஒரு இடவார கட்டி இங்க ஒரு குடுவையை போட்டு மூக்குல அப்படியே மாட்டிக்கிட்டு தூய காற்றை சுவாசிச்சுட்டு போறதா? எப்படி எப்படி இந்த டாஸ்மாக் கடை மாதிரி அங்கங்க திறந்து வச்சிருப்பீங்களா? அறிவு இருக்கிறவங்க எவனாவது இதெல்லாம் சிந்திப்பான் நண்பர். நீ எந்த கொம்பாதி கொம்பனும் நற்காற்றை தர முடியாதடா பைத்தியக்காரங்களா. அதை தரக்கூடிய ஒரே ஆற்று கொண்ட உயிர் மரம் தானடா, மரம் தானடா பைத்தியக்காரங்களா. அதை வெட்டி 8 வழிச்சால 10 வழிச்சால கொட்டு வழி எல்லாம் போட்டுருவான். காட்டை வெட்டி ரோட்டை போட்டுட்டு அப்புறம் 4100 கோடி ஒதுக்குறது. சந்தேகம் வருதுல்ல, ஒண்ணு நம்ம மென்டலாகி பைத்தியமாயிட்டோமா இல்லை அவங்க தான் பைத்தியமா? எங்க இப்படி எது தவறு எது சரி? நமக்கு செய்திகள் வேற தப்பா இருக்குல்ல. ஆண்டன் சொக்கவி சொல்ற மாதிரி இந்த தோற்று போன சமூகத்தில் அவசியமற்ற செய்தி எதுவோ அதுவே தலைப்புச் செய்தியா வரும். இன்னைக்கு இவ்வளவு பேசுறோம்ல, எதுவும் வராது. இந்த தமிழக வெற்றி கழகத்தை பத்தி ஏதாவது ஒன்று சொன்னோம்னு வச்சுக்கோங்க, பேசி விட்டார், செய்து விட்டார், கால கொடுமை. இந்த ஏதாவது இந்த கேள்விக்கு பதில் இருக்கா பாரு. இந்த சார் கோஷ்டிகள்கிட்ட கேட்கிறேன், இவ்வளவு கேட்டு வரல, ஒரு பதிலும் இல்லை. இப்ப கடைசி எங்க வர?
இப்ப வாக்கு சீர்திருத்தம், வாக்கு திருத்தம். உண்மையிலேயே நீ திருத்தணும்னா நீ இந்த எந்திரத்தை, இவிஎம் எந்திரத்தை, வாக்கு எந்திரத்தை தூக்கி போட்டு வாக்கு சீட்டு முறைக்கு வந்துரு. எப்படி போலி வாக்காளர் வருவான்? வருவான். நான் சொல்றேன் தவர், நான் கொடுத்திருக்கேன், படம் போட்டு காட்டிருக்கேன். இது வாக்கு சீட்டு, இது நன்கொடை சீட்டுன்னு கருதிக்க. இங்க அடிக்கட்டு இருக்கு, இது முனிக்கட்டு. இந்த இடத்துல என் படம் இருக்கு, இங்கே என் படம் இருக்கு, இங்கே என் பெயர் விவரம் எல்லாம் முகவரி எல்லாம் இருக்கு. இப்ப நான் கைரேகை வச்சுட்டேன், நான் கையெழுத்து போட்டேன். இந்த அதிகாரி கிட்ட இந்த ரெண்டு இடத்துல என் கையெழுத்து போட்டேன், எனக்கு மைய வச்சு போட்டு வாங்கன்றாப்புல வந்தேன். இதை வச்சுக்கிட்டு இந்த முனிக்கட்டை அப்படி கிழிச்சு கையில கொடுத்துருவாப்புல. என்ன சொல்லுவாப்புல? பத்திரம். ஏன்? வாக்காளர் உரிமை பெற்றதுக்கு மதிப்பு இல்ல, வாக்கு நான் செலுத்திருக்கேன் இந்த அடையாளம் வச்சிருக்கேன்ல, இதுக்கு தான் மதிப்பு. ஏன்? ஜனநாயக கடமையை இந்த நாட்டில் ஆற்றிய குடிமகன் என்ற சான்றை நான் பெற்றிருக்கிறேன். இப்ப ஒருவேளை அப்படின்னா 100 விழுக்காடு வாக்குப்பதிவு நடக்கும். ஒருவேளை வர முடியல, எங்க அப்பா இறந்துட்டார், என் தாய்க்கு முடியல, என் மனைவிக்கு பிரசவம், இல்லை எனக்கு முடியல, அருகில் இருக்கிற ஒரு மருத்துவர்கிட்ட சான்றிதழ், அந்த மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர் சான்றிதழ் வாங்கி ஒப்படைக்கணும். அது உரியது என்று கருதினால் அந்த இடத்துல வாக்கு நீக்கப்படாது. இல்லை என்றால் அவர் உரிய ஜனநாயக கடமை ஆற்றவில்லை என்று அவருக்கு வாக்காளர் உரிமை நீக்கப்படும், குடும்ப அட்டை நீக்கப்படும், மின் இணைப்பு துண்டிக்கப்படும், நீர் விநியோகம் துண்டிக்கப்படும். ஒரு மணி நேரம் நீ வரிசையில் நின்று வாக்கு செலுத்த முடியல. தேச துரோகம் என்பதும் பயங்கரவாதம் தீவிரவாதம் என்பதும் தெருவுக்கு தெரு குண்டு வைப்பதோ கொள்ளையடிப்பதோ வளங்களை சுரண்டுவதோ லஞ்சம் ஊழல் வருவதோ அல்ல. வரிசையில் நின்று வாக்கை செலுத்தி தனக்கான அரசை, ஒரு நல்ல அரசை தேர்வு செய்ய தவறுகிறதும் தேச துரோக குற்றம்தான், ஜனநாயக துரோகம்தான். அப்படிப்பட்ட தேச துரோக குற்றவாளிகளுக்கு உரிமை எதற்கு? என் தாத்தன் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வாக்குக்கு காசை கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகி என்று என் தாத்தா தெய்வ திருமகன் எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி தேச துரோக குற்றத்தை தொடர்ந்து செய்கிறார்கள். இப்ப இந்த முறையை கொண்டு வந்தீங்கன்னா ஒரு வய ஓட்டு போடாம இருக்க மாட்டான், எல்லா வரிசையில் நிப்பான். இங்க கள்ள ஓட்டுங்கிற பேச்சு கிடம் இல்லை. ஏன்? இந்த வாக்ககத்தில் 500 வாக்குகள் தான் இருக்கிறது என்றால் நீ எண்ணும் போது இந்த முனிக்கட்டை எண்ணுவ ஓட்ட 500, அடிக்கட்டை எண்ணுவ 500, சமமா பொருந்தது, டேலி ஆகுது, கள்ள ஓட்டு இல்லை. நான் சொல்றது சரிதானே? நீ வா, இது திருத்தம், சிறப்பு சீர்திருத்தம், இதை செய்ய மாட்டேன். ஏன்? உனக்கு அறிவு கிடையாது.
இதை செஞ்சுட்டா என்ன ஆயிரும்? நான் நின்றுவேன், நீ நடுத்தருவில் நின்றுவேன். அதான் பிரச்சனை. நீ இன்னும் இந்த ஓட்டு பெட்டிய, ஓட்டு பெட்டிய, இந்த அருமை சகோதரர் 60 லட்சம் 60 லட்சம் வாக்க பீகார்ல தூக்கிட்டாங்க. தூக்குவான். எந்திரத்தை தூக்கி போடா, வாக்குச்சீட்டு முறைக்கு வாடா. உலகத்துல எந்த நாடு இந்த இவிஎம் எந்திரத்தை தயாரிச்சு கொடுக்கிற ஜப்பான் மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப் அந்த நிறுவனம் பயன்படுத்துதா? அந்த நாடு? நீ போற்றுகிற அமெரிக்கா பயன்படுத்துதா? ஐரோப்பிய நாடுகள் பயன்படுத்துதா? மூணே நாடு, நைஜீரியா, இந்தியா, பங்களாதேஷ். பங்களாதேஷ் தூக்கி போட்டு போயிட்டான். நீ இது இன்னும் கட்டி பிடிச்சிருக்க. ஏன்? ஏன்? உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த பெட்டி, ரெண்டு பெட்டி வச்சிருக்க. லெஃப்ட் ஹேண்ட் இந்த மணி பெட்டி, ரைட் ஹேண்ட் இந்த ஓட்டு பெட்டி. அது நோட்டு பெட்டி, இது ஓட்டு பெட்டி. That's all. நிறைய அப்படி நடந்துகிட்டு இந்தியா ஹே, பாரத் மாதா கே ஜெய் ஹே. நீ இன்னும் வண்டி ஓட்டிட்டு திரிறா நீ.